இப்போ நீங்கள் உரும்பிராய் பிஓசியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிஓசி பேங்குக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த வீதியில தான் இந்த காணி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மருந்தக வீதியில் 120 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் தேர் வீதி ஓரமாகத்தான் அந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த காணிக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உரும்பிராய் சந்தையிலிருந்து இந்த காணியை பார்த்தோம் அப்படின்னா 350 மீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காணியின் மொத்த அளவு திட்டம் 6.5 பரப்பு காணி. இந்த 6.5 பரப்பு காணியை ஒரே ஆளும் வேண்டா வாங்கிக்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இரண்டாக பிரித்து இரண்டு பேர் சேர்ந்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர் சேர்த்து தான் விற்பர். வேண்டாக்கள் இரண்டு பேராக வாங்கிக்கொள்ள முடியும், வாங்கி பிரித்து கொள்ள முடியும். இந்த 6.5 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 6.5 பரப்பு காணியும் சுற்று மதிலால் இந்த நான்கு புறமும் சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு வர்றதுக்கு இரண்டு பாதைகள் இருக்குது. அதாவது முன் துண்டுக்கு முன் கேட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இரண்டாவது கேட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பின் துண்டு காணியை பிரித்து வாங்கும் பொழுது பின் துண்டு காணியை யாராவது வாங்கினீங்கன்னா இந்த கேட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த கேட்டுக்கு தனியான பாதை இருக்குது. இரண்டு பாதைகளும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணிக்கு இருக்கிற பயன் தரு விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தென்னை நடப்பட்டு 4 வருடங்கள் பூர்த்தியாகி தற்பொழுது காய்க்கிறதுக்கு தயாரான நிலையில் இருந்து கொண்டிருக்குது. அதனுடைய வீடியோவை நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அதை விட இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய வேப்ப மரமும் இந்த 6.5 பரப்பு காணிக்கை இருக்குது. அதே போல் இந்த காணிக்கு இருக்கிற ஏனைய பயன்தரு மரங்கள் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் கமுக மரம் போன்ற பயன்தரு மரங்களும் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 6.5 பரப்பு காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கு. அதோட இணைந்த ஒரு தொட்டியும் இந்த காணிக்கு கட்டப்பட்டிருக்குது. இந்த காணி முழுவதுமே பெப் லைனிங் செய்யப்பட்டிருக்குது. அதாவது இந்த காணிக்கு நிற்கிற பயன்தரு மரங்களுக்கு நீர் பாய்ச்சக்கூடிய வகையில் பெப் லைனிங் செய்யப்பட்டிருக்குது. இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கனரக வாகனங்கள் கூட வந்து போகக்கூடிய அகலமான பாதையாகத்தான் இருக்குது. இந்த 6.5 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலை, இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் பிரதான வீதியிலிருந்து 120 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த காணியை யாராவது வாங்க விரும்புறீங்கன்னா ஒரு பரப்பு காணிக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 80 லட்சம் ரூபா சொல்லினோம். மொத்தமாக 6.5 பரப்பு கிடக்குது. அவர்கள் சொல்கிற இந்த 80 லட்சம் அப்படின்றது ஒரு பரப்பு காணிக்குரிய விலை. அடுத்ததாக இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த நம்பருக்கு கூடாக தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த 6.5 பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும்.
இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் இலக்கமும் இருக்குது. புலம்பெயர் உறவுகள் யாராவது இந்த காணியை வாங்க விரும்பினீங்கன்னா வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணிகள், வீடுகள், கடைகளை நீங்கள் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விளம்பரங்களை இந்த தளத்தில் பகிர்ந்து கொள்ள முடியும். யாராவது தேவையெண்டா விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. யாழ் மாவட்டம் முழுவதும், இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் ஏற்கனவே பதிவேற்றி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒரு போய் பாருங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற வரைக்குமே இந்த unka nanban யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்கோ. இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்க செய்கிறீங்களா அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.